Good morning பசங்களா, குட் மார்னிங்.
பசங்களா, நியூ இயர் ரெசொல்யூஷன்ஸ் எல்லாரும் என்னென்ன எடுத்திருக்கீங்க? ராஜு, உன்னோட ரெசொல்யூஷன் என்ன?
மிஸ், அடுத்த வருஷத்துல இருந்து நான் யாரையும் காப்பி அடிக்காம நானே நல்லா படிச்சு நானே நல்லா எழுதி நான் பாஸ் பண்ணுவேன் மிஸ்.
அப்ப நீ முட்டை மார்க் தான்டா வாங்குவ. சும்மா இருங்கடா. ராஜு, அப்ப எல்லா எக்ஸாமும் நீ காப்பி அடிச்சு தான் பாஸ் பண்றியா? உங்களுக்குலாம் அடி பத்தல. இந்த கிளாஸ்லயே ரொம்ப நல்ல ஸ்டூடண்ட் ஸ்வேதா மட்டும்தான். ஸ்வேதா, நீ சொல்லுமா, உன்னோட நியூ இயர் ரெசொல்யூஷன் என்ன?
மிஸ், இந்த வருஷமும் நான் ரொம்ப நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன் மிஸ்.
நீ எல்லா வருஷமும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுக்கிற ஸ்வேதா. நியூ இயர் ரெசொல்யூஷன்னா ஏதாவது புதுசா சொல்லு. நான் நல்லா காப்பி அடிப்பேன், நான் காப்பி அடிக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், முக்கியமா உனக்கு பின்னாடி இருக்கிற விக்கிக்கு நான் பரீட்சை எழுதும்போது காமிப்பேன். இந்த மாதிரி ஏதாவது நியூ இயர் ரெசொல்யூஷன் புதுசா எடு ஸ்வேதா.
மிஸ், இங்க பாருங்க மிஸ், இவன் என்ன என்ன சொல்றான்னு.
விக்கி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா? விக்கி, இப்போ உன்னோட நியூ இயர் ரெசொல்யூஷன் என்னன்னு சொல்லு. மிஸ், என்னோட நியூ இயர் ரெசொல்யூஷன்ஸ் வந்து வந்து நான் என்ன சொல்றது, வந்து தயங்காம சொல்லு விக்கி. நான் தண்ணி அடிக்கிறத ஸ்டாப் பண்ண போறேன் மிஸ். என்னடா சொல்ற? ஆமா மிஸ், நான் அடுத்த வருஷத்துல இருந்து தண்ணி அடிக்க மாட்டேன். எதிர்த்த வீட்டுக்கு, பக்கத்து வீட்டுக்கு, மேல் வீட்டுக்கு, கீழ் வீட்டுக்கு, இது பத்தாது நான் எங்க வீட்டுக்கும் சேர்த்து தண்ணி அடிக்கிறேன் மிஸ். இதத்தான் இப்படி சொன்னியா? கொஞ்ச நேரத்துல எனக்கு தலையே சுத்திருச்சுடா. சரி சரி, எல்லாரும் அமைதியா இருங்க. கீதா, இப்போ உன்னோட ரெசொல்யூஷன் சொல்லு. மிஸ், எனக்கு இந்த வருஷம் மாதிரி எல்லா வருஷமும் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப ஜாலியா இருக்கணும் miss. Super Geetha, super. Miss, எங்க எல்லாத்தையும் கேக்குறீங்களே, உங்களுடைய நியூ இயர் ரெசொல்யூஷன் என்னன்னு சொல்லுங்க மிஸ். என்னுடைய ரெசொல்யூஷனா? உங்க எல்லாருக்கும் நான் நல்லா சொல்லி தரணும், நீங்க எல்லாருமே பாஸ் ஆகணும், நீங்க வாழ்க்கையில எல்லாருமே ரொம்ப பெரிய ஆளா வரணும். இதுதான் என்னுடைய நியூ இயர் ரெசொல்யூஷன். ஓ சரி சரி, எல்லாரும் அமைதியா இருங்க. நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷம் தொடங்குது. அதனால நாளைக்கு ஸ்கூல் லீவு. என்னுடைய சார்பாகவும் இந்த மாணவர்களின் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.